வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை தொடர்ந்து கடுமையாக சரிஞ்சது மூலமாக இப்போ வந்து வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை சந்திச்சிருக்கு. இந்த வரலாற்றில் மோசமான சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 100 ரூபாவாக காணப்பட்ட வெள்ளியோட விலை 2 ரூபாய் விலை சரிஞ்சு 98 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 800 ரூபாவாக காணப்பட்டது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 16 ரூபாய் விலை சரிஞ்சு 784 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு இந்த வாரத்தில் இதுவரை சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. ஏற்றம் போது சரிவு மட்டுமே 2000 இருக்குது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் இது 2000லேருந்து அதிகபட்சமாக 10,500 வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் 7800 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை சரிஞ்சு 7680 காணப்படுது. இதே போல தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,400 காணப்பட்டது. 960 ரூபாய் விலை சரிஞ்சு 61,440 காணப்படுது. 100 கிராமுக்கு 12,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு மேலும் என்ன ஆக போகுதுன்னா 2500லேருந்து அதிகபட்சம் 5500 இல்லை 5600 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு சவரனுக்கு. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் ஒரு கிராம் 7150 இருந்தது. 110 ரூபாய் விலை சரிஞ்சு 7040 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,200 காணப்பட்டது. 880 ரூபாய் விலை சரிஞ்சு 56,320 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 2250 அதிகபட்சம் 5150 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து புதிதாக விண்ணை முற்ற அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்க அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல விறுவிறுன்னு சரிஞ்சிட்டு இருக்க உலக சந்தையில தங்கத்தோட விலை இந்த வாரம் முடியறதுக்குள்ள நம்மளுக்கு வந்து $2600 கீழே சரிய போகுது. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவுக்கு. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் சரிந்து வருகிறது. இதுவரை நமக்கு இந்த வாரத்தில் மட்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை $77 சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக மோசமான தொடர்ச்சியாக சரிவுகளை இதுவரை சந்தித்தது மட்டுமல்லாமல் மேலும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக சரிவுகளை சந்தித்துக் கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. அதே போல் நமக்கு இந்த சரிவுகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு அமைந்துள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் பொழுது அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து முதலீட்டாளர்கள் அதிகமாக அமெரிக்க டாலரில் முதலீடு செய்வாங்க. அப்படி முதலீடு செய்யும் போது அமெரிக்க பங்கு சந்தையும் அமெரிக்க டாலரை சார்ந்து மேலும் உயரும். இப்படி அமெரிக்க பங்கு சந்தையும் உயரும் போது இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.